வசியம்னா என்ன, வசீகரம்னா என்ன?
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு எக்ஸாம்பிள சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க ஒரு மாதா காளியை சித்தி பண்றதுக்கு மாதா காளியினோட மந்திரத்தை வந்து இப்ப நிறைய மந்திரம் இருக்குமா.
ம்.
மாதா காளியினோட பீச் மந்திரம் கிரீம் அப்படிம்பாங்க.
கிரீம்.
கிரீம் அது வந்து ஓம் கிரீம் காளிகாயை நமக.
ஓம் கிரீம் அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது தாந்திரிக் தான்.
அப்ப அதெல்லாம் உண்மைதான்.
உண்மைதான், உண்மைதான்,
இந்த மாதிரி பெரிய பெரியவாலாம் சொல்றதெல்லாம் உண்மைதான். நான் வந்து காளியோட ரூபத்தை கனவுல பார்த்தேன், அவங்களோட கொலுசு சத்தத்தை கேட்டேன், அவங்க மேல ஒரு வாசனை, அவங்க இருக்கும்போது அந்த இடம் வந்து ஒரு வாசனை வரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மைதான்.
உண்மைதான், உண்மைதான், உண்மை. கேட்ட ஆமா, எல்லாமே உண்மைதாம்மா, எதுவுமே பொய் இல்லை.
ஓகே. நார்த்ல இருக்கவங்க எல்லாம் ஏன் அதிகமா வந்து காளியவே வழிபடுறாங்க, ஏன், என்ன காரணம்?
அதாவதுமா, எந்த கடவுள் வந்து விதியை மாத்த முடியும்? உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஈரேழு 14 லோகத்துல 2 கடவுளால தான் நம்ம தலையெழுத்தே மாத்தி எழுத முடியும்.
ம். ம்.
வசீகரனுக்கு எத்தனையோ மந்திர ராவன் கொடுத்திருக்காரு.
ம்.
அம்மா, இதெல்லாம் மறைக்கப்பட்ட சாஸ்திரங்கள்.
ம்.
ஆக்சுவலி என்னன்னா அதுக்கு ஏகப்பட்ட மந்த்ராஸ் இருக்கு. இந்த மாதிரி சித்தி பண்ணவங்க அவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா எல்லா சித்திகளும் கிடைச்சிடும்.
ம்.
ஸோ அவங்க வந்து எல்லாமே பண்ணலாம். வசீகரணம், மாரகம், உச்சாடனம், ஸ்தம்பனம், மன்மோகனம், ஆக்கர்ஷணம், இப்படி எல்லாமே பண்ணலாம்.
ஓகே.
ஆக்சுவலி
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன ஸ்பெஷலா பார்க்க போறோம்? YouTamil பக்தியில எல்லாமே ஸ்பெஷலா தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஸ்பெஷலா என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம நேயர்களுக்கு நம்ம புதுசா இன்னைக்கு ஒரு ஆளை பார்க்க போறோம். யாரை பார்க்க போறோம்னா நம்ம டாக்டர் தீபா அருளாளன் அவர்களை பார்த்து எல்லாருக்குமே ஒரு விஷயம் டவுட்ல இருக்கும். வசியம்னா என்னப்பா, வசீகரம் பண்ணிட்டாங்க. ஒரு ஆளை பார்த்தோன்னா பா அவங்க கண்ணிலே வசியம் பண்ணிட்டாங்கப்பா, அவங்க கிட்ட ஏதோ வசீகரமான விஷயம் இருக்குப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னா என்ன, வசீகரம்னா என்ன, வசியம்னா என்ன அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், எங்க எல்லாருக்குமே இந்த டவுட் இருக்கு, வசியம்னா என்ன, வசீகரம்னா என்ன?
ரெண்டுமே ஒண்ணுதாம்மா. ஆக்சுவலி என்னன்னா it's a tantra practice.
ஓகே
இப்போ நம்ம சொல்றாங்க பார்த்தீங்களா தந்திரம் அப்படின்னு, சாத்விக் ப்ராக்டிசஸ் நிறைய இருக்கு.
ஓகே
நம்ம கோயிலுக்கு போகிறது, சுவாமி கும்பிட்றது, இப்போ அம்பாலை கும்பிட்றது, ஈசனை கும்பிட்றது எல்லாமே.
ஓகே
இப்போ அம்பாலை வந்து பாருங்க, காஞ்சி காமாட்சியா, மதுரை மீனாட்சியா, காசி விசாலாட்சியா கும்பிடும்போது அது சாத்விக பரிகாரம்.
ஓகே.
நம்மளுக்கு இருக்க நிறைய சார்ட் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ்க்கு நம்ம அந்த மாதிரி அம்பாலை பாவிக்கிறோம், அம்பாலை கும்பிட்றோம்.
ம்.
அம்பாலை வந்து தங்கையாவும் அக்காவாவும், ஏன் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தாயா பாவிக்கிறவங்க தான் ஜாஸ்தி இல்லைங்களா?
ம். ம்.
லவ்வரா பாவிக்கிறவங்க கிடையாது, கிடையாது.
ம். கண்டிப்பா. ஆமா.
இதே வந்து பார்த்தீங்கன்னா தாந்திரிக் பரிகாரம்.
ம்.
தாந்திரிக்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்பாலை வந்து எப்படி பாவிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் அம்பாலை வந்து அம்பாளனோட 10 ஸ்வரூபம் இருக்கு. அதாவது தசமகா வித்யாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா காளி, தாரா, பகலாமுகி, தூமாவதி, சின்னமஸ்தா, சோடசி.
சரி. தசம ஆ ஆ தூமாவதி.
சோடசின்றது ஒரு 16 வயசு ஒரு அழகான பொண்ணு இருக்கும்.
குட்டி பொண்ணு. ஆ ஆ.
ஒரு அழகான பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணையே வந்து 8 வயசு குழந்தைய சொல்லுவாங்க. அது வாழை சக்தி.
ம்.
ஒவ்வொரு சித்தர்களும் வாழை சக்தியை கும்பிட்டுட்டு தான் வந்து சித்தி அடைகிறாங்க.
கண்டிப்பா. ஆ.
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கமலாட்கி, இந்த மாதிரி எல்லா கடவுளையும் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அம்பால இந்த சுரூபத்துல கும்பிடுறதா வந்து பாத்தீங்கன்னா தந்திரா அப்படின்னு சொல்லுவாங்கம்மா.
தந்திரா. சரி.
இந்த தந்திரா பிராக்டிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அம்பால வந்து அன்னையாவும் பாவிக்கலாம், லவ்வராகவும் பாவிக்கலாம் தந்திரால.
தந்திரால. ஓகே.
ஆனா இதுல வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாக்ஷாத் அன்னைய லவ்வரா அவங்க பாவிக்கிறது இல்ல.
ஆ.
அன்னை காலடியில வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த 10 வித்யாக்கள் காலடியில 64 யோகினிஸ் இருக்காங்க.
ஆ, சரி.
64 யோகினிகள் இருக்காங்க.
ம்.
அந்த 64 யோகினிகளும் வந்து பாத்தீங்கன்னா தாயாரோட காலடியில, சரிங்களா?
ம். ம்.
அந்த 64 யோகினி கீழே நிறைய டாக்கினிஸ் இருக்காங்க.
ம்.
டாக்கினிஸ்னா சுடுகாட்டுல இருக்க தேவதாஸ், அது தேவதைகள்.
தேவதாசி. ம். ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாந்திரிக் தேவதைகள் தான்.
ம். ம்.
ஆனா அவங்களையும் வந்து நம்ம லவ்வராகவும் பாவிக்கலாம். அவங்க சாக்ஷாத் தசமகா வித்யாக்களை பாவிக்கிறது இல்லை.
ம்.
இந்த யோகினிஸை லவ்வர்ஸா பாவிக்கிறவங்க உண்டு.
ஓகே. இந்த யோகினிஸ் எல்லாம் வந்துட்டு காளியோட அவதாரா?
காளியோட அவதாரம்னா ஸ்வயம் தாயாரோட காலடியில இருக்கவங்கம்மா.
காலடியில இருக்கிறவங்க.
இப்போ நீங்க இங்க உங்க கன்சர்ன் இருக்கு, உங்க கீழே எவ்வளவு பேர் ஒர்க் பண்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உங்க கீழே இருக்கவங்க யோகினி.
ஆ.
இப்போ நீங்க தான் தசமகா வித்யாக்கள் ஸ்டேட்டஸ்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கீழே ஒர்க் பண்ற பிள்ளைங்க யோகினி, அவங்களுக்கு கீழே இருக்கவங்க டாகினிஸ்.
ஓ! சரி. சரி.
இந்த டாகினிஸையும் வந்து லவ்வர்ஸா பாவிக்கலாம், அதே மாதிரி யோகினிஸும் லவ்வர்ஸா பாவிக்கலாம்.
டாக்கினிஸ். எப்படி அந்த டாக்கினிஸ் எல்லாம் யாரு வழிபடுவா? அவங்கள யார் வழிபடுவா?
ஆக்சுவலி என்னன்னா நான் இதை எக்ஸ்பிளைன் பண்றேன். அந்த டாகினிஸ் இருக்காங்களா, டாகினிஸ் கீழே வந்து பாத்தீங்கன்னா பூத பிரேத பிசாசங்கள் இருப்பாங்க.
ஆ. ஓ!
ஸோ எல்லாரும், அதாவது சாத்தான், ஆமா,
ஏன்னா வெளிப்படையா நம்மளுக்கு தெரியுறது என்னன்னா, சுடுகாடா காளி தான் இருப்பாங்க. பயங்கரமான ரூபத்துல காளி. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்களுக்கு கீழே ரோகிணிஸ், அவங்களுக்கு கீழே டாக்கினிஸ் இருக்காங்க அப்படின்னு.
டாக்கினிஸ், டாகினிஸ் கீழே யக்ஷினிஸ், யக்ஷினிஸ் கீழே பூத பிரேத பிசாசங்கள்.
யக்ஷினிஸ். சரி, ஓகே.
ஓகேங்களா? இப்படி வருமா.
ம்.
இப்ப நம்ம வந்து சாத்வீகமா இப்படிதான் வழிபாடு பண்றோம், அன்னையா வழிபாடு பண்றோம்.
சரி. ம்.
அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு எக்ஸாம்பிள சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்க ஒரு மாதா காளியை சித்தி பண்றதுக்கு மாதா காளியினோட மந்திரத்தை வந்து இப்ப நிறைய மந்திரம் இருக்குமா.
ம்.
மாதா காளியினோட பீச் மந்திரம் கிரீம் அப்படிம்பாங்க.
கிரீம்.
கிரீம் அது வந்து ஓம் கிரீம் காளிகாயை நமக.
ஓம் கிரீம் அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க. நமக. ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா மாதா காளியினோட ஒரு சிம்பிள் மந்திரம்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, I bow my head to Maa Kali, நான் மாதா காளியை தலை வணங்குறேன் அப்படின்றது அர்த்தம்.
தலை வணங்குகிறேன்.
இப்ப நம சிவாய நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த மந்திரத்தை தோராயமா எத்தனை அக்ஷரம் இருக்கோ அத்தனை அக்ஷரம் அத்தனை லட்சம் நம்ம சொல்லணும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 லட்சம் முறை நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிட்டோம்.
சரி.
ஏறக்குறைய 1 லட்சம் முறை நம்ம சொன்ன பின்னாடியே அங்க தாயாருக்கு தெரிஞ்சிடும் நம்ம வந்து தாயாரை கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். 1,00,000 சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வருது.
இல்ல 1 லட்சம் சொல்லும் போது 1 லட்சம் சொல்றதுக்கே நம்மளுக்கு நிறைய ஹிண்ட்ரன்ஸ் இருக்குமா.
நிறைய. ஆமா.
1 lakh நம்ம ரீச் பண்ணிட்டோம், அந்த மந்திர ஜபம் சொல்லிட்டோம் அப்படின்னா தாயாருக்கு சுயம் தெரிஞ்சிடும்.
ம்.
அதாவது நம்மளை வந்து இவ சித்தி பண்றதுக்கு ரெடி ஆயிட்டா.
ம்.
ஸோ அவ கீழே இருக்க யோகினிஸ், டாகினிஸ், யக்ஷினிஸ் எல்லாரும் நம்மளை காவல் காப்பாங்க.
ம்.
அட் the same time நம்மளை டெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஓகேங்களா? டெஸ்ட் பண்ணி நான் தோராயமா வந்து ஒரு 10 லட்சம் 15 லட்சம் முறை நான் சித்தி பண்ணிட்டேன்.
ம்.
சித்தி பண்ணிட்டு சோயம் ஒரு 4 லட்சம் 3 லட்சம் நடந்த அதை நான் வந்து சித்தி பண்ண பின்னாடி எனக்கு கனவுல காளி தெரிவா. இது வந்து காளிக்கு, காளி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு மாதிரி தெரியும்.
ஓகே.
இப்ப மாதா காளியை நான் வந்து சித்தி பண்ணிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏறக்குறைய 2 லட்சம் 3 லட்சம் நான் சொல்லிட்டேன்.
ஓகே.
மாதா காளி சுயம் கனவுல காளி சுரூபிணியாவே வருவா.
காளி ரூபத்துல. அவங்க எப்படி இருக்காங்களோ அந்த கழுத்துல மாலையெல்லாம் போட்டு தலையெல்லாம்.
காளி ரூபத்திலேயே வருவா. ஆமா, கழுத்துல வந்து அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் நின்று கழுத்துல வந்து 108 மண்டவோடு மாலை போட்டு ஒரு கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு துண்டிக்கப்பட்ட தலை, இன்னொரு கையில வந்து அந்த ரத்தத்தை, அந்த ரத்தம் சொட்டும், அந்த ரத்தத்தை பிடிச்சிட்டு இருப்பா.
ம். ம். தலை. ஆ.
இந்த மாதிரி ஒரு கோர ரூபிணியா லோலிங் டங் அப்படின்னு சொல்லுவாங்க, நாக்கு தொங்க போட்டு வருவா.
ம். ம். ம்.
கனவுல வருவா. கனவுல வந்தா கூட மாதா காளியை முழுசும் நம்ம பார்க்க கூடாது, கண்ணை மட்டும்தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா அந்த கண்ணுக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாய்மை, ஒரு கருணை அப்படின்றது இருக்கும்.
ஓ! கண்டிப்பா.
அவ வந்து உக்ர ரூபிணி கோர ரூபிணியா இருந்தாலும் அகிலலோக அன்னை இல்லையா, நம்ம எல்லாரும் அவளுக்கு குழந்தைங்க இல்லையா.
ம்.
ஸோ அவ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாந்தமா தான் வருவா.
ம்.
வந்து இது ஒரு 3 லட்சம் 4 லட்சம் 3 லட்சம் போதே அவ வந்துருவா.
ம்.
அதுக்கப்புறம் 5 லட்சம் 6 லட்சம் 7 லட்சம்லாம் போகும்போது சுயம் நம்ம மாத்தா காளியினோட கொலுசு சத்தத்தை வீட்டுல கேட்போம்.
ஓ!
யாரு வழிபாடு பண்றாங்களோ. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது தாந்திரிக் தான்.
அப்ப அதெல்லாம் உண்மதான்.
உண்மைதான், உண்மைதான்,
இந்த மாரி பெரியவாலாம் சொல்றதெல்லாம் உண்மதான். நான் வந்து காளியோட ரூபத்த கனவுல பார்த்தேன்.
உண்மைதான், உண்மைதான்,
அவங்களோட கொலுசு சத்தத்த கேட்டேன்.
உண்மை கேட்ட.
அவங்க மேல ஒரு வாசனை, அவங்க இருக்கும்போது அந்த இடம் வந்து ஒரு வாசனை வரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மதான்.
ஆமா, எல்லாமே உண்மைதாம்மா, எதுவுமே பொய் இல்லை.
ஓகே. ஆ.
ஆக்சுவலி என்னன்னா இது எல்லாத்தையும் அனுபவிச்சவங்க எங்கேயோ இருக்காங்க.
ம்.
விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர், அந்த கதை தாம்மா.
கண்டவர் ஏண்டில்லர். ஆ.
ஆக்சுவலி என்னன்னா மாதா காளியை ஸ்வயம் வழிபட்டு காளியனோட சாட்சாத் வந்து சித்தியில இருக்கவங்க, சித்தி பெற்றவங்க வந்து பாத்தீங்கன்னா தப்பான விஷயம் எதுவும் செய்ய மாட்டாங்க.
மாட்டாங்க.
ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஹியூமனிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நார்த்ல நிறைய மந்திர்ஸ் இருக்கு, நிறைய மாதா காளி மந்திர் இருக்கு.
இல்ல, நார்த்ல ஒரு கொஸ்டின்ஸ் எல்லாருக்குமே இருக்கு. நார்த்ல இருக்கவங்கலாம் ஏன் அதிகமா வந்து காளியவே வழிபடுறாங்க? ஏன், என்ன காரணம்?
அதாவதுமா எந்த கடவுள் வந்து விதியை மாத்த முடியும்? உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஈரேழு 14 லோகத்துல 2 கடவுளால தான் நம்ம தலையெழுத்தே மாத்தி எழுத முடியும்.
ம். ம்.
ஒண்ணு ஈசன் போலேநாத், போலேநாத் அவங்க கும்பிடுவாங்க.
ம். போலேநாத். ம். ம்.
ரெண்டாவது தாயார் அம்பிகை, அம்பிகையே தசமகா வித்யாக்களை கும்பிடுறாங்க.
ம். ம். ம்.
நம்மளுக்கு அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியுதுமா, நம்மளுக்கு நிறைய விஷயம் தெரியல.
தெரியல.
ஏன்னா நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க அப்படின்னீங்கன்னா, எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நான் வெளியே சொல்றதே இல்லை. நான் என்ன பண்றது, மூடி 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 வச்சு என் ஃபேமிலிக்கு என் பசங்களுக்கு அப்படின்னு மறைக்கப்பட்ட உண்மைகளை வச்சிடுறாங்களே தவிர நார்த்ல இது எல்லாமே சொல்லிடுறாங்க.
சரி. ம். ம்.
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி நிறைய மந்திர்ஸ் நாட்டுல இருக்கு. தாராபித் அப்படின்னு இருக்கு, காமாக்கிய மந்திர் இருக்கு.
தரப்பு. ம். ம்.
காமாக்கிய மந்திர்ன்றது ஒரு சக்தி பீடம். ஈச வந்து சதி வந்து நெருப்புல வெந்துருவா, அவளை வச்சுட்டு ருத்ர தாண்டவம் ஆடுவாரு.
ம்.
அப்ப அவளோட பிறப்புறுப்பு போய் விழுந்த இடம் தான் காமாக்கிய டெம்பிள்.
ஆமா. ஆமா. ம்.
ஸோ அந்த Kamakhya temple it's place of tantra.
ம். ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா சௌஷட் யோகினி மந்திர்னு ஒடிசால இருக்கு.
ம்.
64 யோகினிக்கான கோயில் அது.
ஓகே.
ஒரு ரவுண்டா இருக்கும் அந்த கோயில்.
ம். ம்.
அந்த கோயில வந்து பாத்தீங்கன்னா யோகா அதனோட மெயின் இது. பட் இந்த தாந்திராவும் It's a place of tantra அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். okay.
ஏன் அப்படின்னா அந்த ஒடிசா கவர்மெண்ட் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்தி சாஞ்ச பின்னாடி பொதுமக்களை அந்த கோயில்ல அனுமதிக்கிறதே இல்லை.
ம்.
ரீசன் என்னன்னாமா, இப்ப அந்த கோயில் நம்ம என்ட்ரி ஆனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கங்க அங்கங்கங்க யாக குண்டம் எரிஞ்சிட்டே இருக்கும், யாகம் எரிஞ்சிட்டே இருக்கும்.
ஓ! ஓ!
நிறைய பேர் தந்திரா இல்ல, ஆள் இருப்பாங்க, தாந்திரிக்ஸ் இருப்பாங்க, அவங்க யாகம் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆள் இருக்க மாட்டாங்க. இருப்பாங்க, இருப்பாங்க. ம், ம்.
பொதுமக்கள் போனா கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னாம்மா இந்த தாந்திரிக் அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் பயம் இருக்கு.
பயம்தான். ஆமா.
ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லம்மா, இந்த அகோரிகளை பார்த்து நம்ம பயப்படுறோம்.
பயப்படுவோம். ஆமா.
அகோரிகளை பார்த்து நம்ம பயப்படணுன்ற அவசியம் இல்லை.
ஓ!
அவங்க வந்து பாத்தீங்கன்னா முற்றும் துறந்தவர்கள்.
ம்.
ஈசன் தான், காலபைரவன் தான், எல்லாமே போலேநாத் தான். அதாவது அதுலயும் போலேநாத்தை கும்பிடுறவங்களும் இருக்காங்க, காலபைரவனை கும்பிடுறவங்களும் இருக்காங்க.
ம், ம்.
ஆனா யாருமே கெடுதல் செய்ய மாட்டாங்க.
சரி.
அவங்க ஒரு உன்னத நிலையை அடையிறாங்க, அவ்வளவுதான்.
ம், ம், ம்.
ஓகேங்களா? சோ அந்த மாதிரி இந்த தந்திராவை பார்த்து ஏன் பயப்படுறாங்க அப்படின்னாமா, தாந்திரிக்ஸ் வந்து பெரும்பாலும் நிறைய விஷயம் செய்யறாங்க. இப்ப நீங்க கேட்டீங்க பாத்தீங்களா, வசீகரணம்.
வசீகரம். ம்.
வசீகரணம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இதுல கெட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்கம்மா, எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஓ!
இப்ப நீங்க இருக்கீங்க, வசீகரணம்னா என்ன மெத்தடாலஜின்னு நீங்க இருக்கீங்க.
ஆ. ஓகே.
எனக்கு உங்களை நான் வந்து என்னோட கண்ட்ரோல்ல வைக்கணும்.
ம்.
உங்களோட நாலேஜ் இல்லாம நான் வந்து உங்களை என்னோட கண்ட்ரோல்ல எடுக்கணும். அதுக்கு என்ன மெத்தடாலஜி? வசீகரணம் அப்படின்ற மெத்தடாலஜி இருக்கு.
அது உண்மைக்குமே என்ன நடக்குமா? அது உண்மைதானா?
உண்மை உண்மை.
சரி, ஒரு ஆள் இதுல இப்போ ஒரு நீங்களே எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. இப்போ நான் இருக்கேன், உங்களை நான் வந்துட்டு என்னோட கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கோன்னா எப்படி முடியும்? அது எப்படி முடியும்?
இட்ஸ் பாசிபிள்மா, it's possible.
Possible. Okay.
இது வந்து பாத்தீங்கன்னா ராவண சம்ஹிதை அப்படின்றதுல ராவன் எத்தனையோ எழுதியிருக்காரு வசீகரண மந்திரம்.
ம், ம்.
வசீகரனுக்கு எத்தனையோ மந்திரம் ராவன் கொடுத்திருக்காரு. அம்மா இதெல்லாம் மறைக்கப்பட்ட சாஸ்திரங்கள்.
ம். ம்.
ஆக்சுவலி என்னன்னா அதுக்கு ஏகப்பட்ட மந்த்ராஸ் இருக்கு. இந்த மாதிரி சித்தி பண்ணவங்க அவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா எல்லா சித்திகளும் கிடைச்சிடும்.
ம்.
ஸோ அவங்க வந்து எல்லாமே பண்ணலாம். வசீகரணம், மாரகம், உச்சாடனம், ஸ்தம்பனம், மன்மோகனம், ஆக்கர்ஷணம், இப்படி எல்லாமே பண்ணலாம்.
ஓகே.
ஆக்சுவலி இப்ப வசீகரணம்னா நான் உங்களை பாக்குறேன், நான் உங்களை அட்ராக்ட் பண்ணணும், நான் என்னை கண்ட்ரோல்ல வைக்கணும், அதாவது உங்களை என் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது.
ஓகே.
மன்மோகனம்னா நான் யார் யாரெல்லாம் பாக்குறேனோ அவங்களெல்லாம் வந்து எனக்கு ஃபேவரா நான் பண்ண வைக்கிறது.
ஓ! ஓகே.
இது பாசிபிள்.
இது நார்மலான பீப்பிள் பண்ண முடியுமா? சாதாரண மனிதர்கள் பண்ண முடியுமா?
யாருனாலும் பண்ணலாமா.
பண்ணலாமா?
சாதாரண மனிதர்களாகி சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு போனவங்க தானே சித்தர்கள் ஆனாங்க.
போனா ஆமா.
அப்ப தாந்திரிகா ஏன் ஆக முடியாது?
ம்.
தாராளமா முடியும், எல்லாராலையும் முடியும்.